என்னக்கா இன்னைக்கு சாப்பாடு வகை வகையாக வச்சு நல்லா சோறுலாம் நிறையா வச்சு சாப்பிட்றீங்க. இப்போ மட்டும் சொனையாக கொடுத்தோட்டியும் அப்படியே கருக்கு முறுக்குன்னு சாப்பிட்றீங்க. ஆ இப்போ மட்டும் நாக்கு சொனைக்கு கேட்குதா? சொனைக்கி நான் டெய்லியும் இப்படிலாம் சமைச்சு போட்டுக்கிருக்கேன். ஏதாவது ஒரு நொட்டம் சொல்லிகிட்டே இருப்பீங்களே, இன்னைக்கு என்ன சொல்ல காணா?
என் மருமூளை இன்னைக்கு தான் சரி பாவம் பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்குமே சொல்ல வேணாம்னு சொல்லி நானும் பாவம் விட்டா இப்போ ரொம்ப நேரமாக கல் வந்துக்குருந்துச்சு. நீயே இப்போ கேட்ட நான் இவ சொல்கிறேன் பாரு. கருக்கு முறுக்கு நான் கடிக்கிறேன், அதுக்கப்புறம் எடுத்து போடுறேன், கடிக்கிறேன் எடுத்து போடுறேன், ஒரு வாய் வைக்கிறேன் எடுத்து போடுறேன், ஒரு வாய் வைக்கிறேன் எடுத்து போடுறேன். அப்படியே எடுத்து எடுத்து போட்டுறதுக்கு நான் மண்ணையே திண்டு போயிடுவேன் போல. இந்த மாடு சாப்பிட்ற களி தண்ணி கழனி தண்ணி கூட நல்லா இருக்கும் போல. நீ சா சாப்பாடு நல்லா இருக்குன்னு நினச்சேன், பார்த்தா அதில் கல்லாக கிடக்கு. இன்னைக்கு தான் நம்ம விளைஞ்ச நம்ம வீட்டில் விளைஞ்ச நெல் எடுத்து விற்று நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. அந்த கல்லு தான் கிடக்கு. அதை சுத் நல்லா ரெண்டு கண்ணு முட்டை கண்ணு மாதிரி இருக்குல்ல சோடா பெட்டி, சும்மா தானே போட்டுக்கு திரியிற கூலிங் கூலிங் கிளாஸ் மாதிரி சும்மா ரொம்ப பண்ணிட்டு இருக்காத. உன் முட்டை கண்ணை வச்சு அப்படியே முழிச்சு முழிச்சு பார்க்கலாம்ல, முழிச்சு பார்த்து நல்லா சாப்பிடலாம்ல. சாப்பிட்றதுக்கு சூப்பராக வச்சிருக்க, அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி கல்லையும் எடுத்து போட்டுருக்கலாம்ல. ஏன் பாராட்டு வந்துருக்கும்ல.
எத்த சும்மா சும்மா ஓயாம என்னையே திட்டிகிட்டு இருக்காதீங்க சரிங்களா? என் பேர் ஒன்றும் சோடா பெட்டி இல்லை சரிங்களா? நான் சும்மாலாம் ஒன்றும் கண்ணாடி போட தெரியாது இல்லை, நான் சும்மா தான் கண்ணாடி போடுறேனே வச்சுக்கோங்களேன். என் முட்டை கண்ணு தான் இருக்குது, அது முழிச்சு முழிச்சு பார்த்தா என் கண்ணு போயிரும்ல.
ஆ அதான் உன் முட்டை கண்ணு ரெண்டு கண்ணு இருக்குல்ல, அதில் ஒரு கண் போனா தான் என்னவா? இப்போ பாரு என் மயனை எப்படி சாப்பிட்டு இருக்கானு, அங்கே பாரு எப்படி கை கிடக்குங்க.
இங்கே பாருங்க அத்தை, உங்களுக்கு வகை வகையாக காய் வேணும்னு சொல்லி இன்னைக்கு கேட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சரி அத்தை ரொம்ப நாள் கேட்டுட்டு இருக்காங்களேன்னு சொல்லி எவ்வளோ காய் வச்சு சாம்பார் வச்சு பீட்ரூட் வச்சு அந்த மாதிரி வச்சுருக்கேன். அங்கே பாருங்க, அவர் பாருங்க, அவருக்கு தனியாக வேற அந்த கீரை குழம்பு வச்சு அதுக்கப்புறம் புளிக்கூட்டு வச்சு அது வெண்டிக்காய் வச்சு முறு முறுக்கு சுட்டு அதையும் வச்சு ரெண்டு பேர்த்துக்கு வேற வேற மாதிரி வச்சுருக்கேன். இன்ன வரைக்கும் நான் சாப்பிடவே இல்லை தெரியுமா அத்தை?
நாங்கள் சாப்பிட்டா நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு சொல்லுவேல, திட்டுனா நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு அர்த்தம், திட்டுலாட்டி நல்லா இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு நீ தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்களுக்கு சாப்பிட சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ சாப்பிட்ற. அப்படி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா அப்படியே பக்கத்து வீட்டுக்கார்ட்ட மீன் குழம்பு கறி குழம்பு வச்சிருக்கா, அவட்ட போய் வாங்கி லப்பு லப்புன்னு நடிப்ப. என்ன உன் மகாராணி நீயே ரொம்ப பண்ற.
இல்லை அத்தை, இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கும், அத்தை சாப்பிடுவாங்க நிறையா, நம்ம கூட சாப்பிடாம அவங்க மிச்சம் வச்சிருக்க சாப்பிடலான்னு தான் நினச்சேன்.
நான் நான் அண்டா மாதிரி குண்டாவா இருக்கேன், ஆள் மாதிரி பாரு இந்த குந்தாணி மாதிரியா இருக்கேன் நான். எப்படி ஸ்லிம்மா நான் நல்லா அவனைய மாதிரி இருக்கேன். என் பையனை சொல்லு, அவன் எப்படி ஒல்லியா இருக்கேன், அவன் நான் லப்பு லப்பு நடிப்பேன், லப்பு லப்பு நடிச்சும் நீ எல்லாம் இப்படி ஒல்லியா இருக்கேனா அதுக்கு நல்லா என் எனர்ஜிக்காக இருக்கிறதுக்கு ட்ரிங்க்கு, ஸ்லிம்மாக இருக்கிறதுக்கு எக்ஸசைஸு, அந்த மாதிரி காசு வீண் அடிக்கிற இந்த பாதாமும் முந்திரி அதுக்கப்புறம் நல்லா பிஸ்தா அதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேல, அதை போட்டு போட்டு அப்படியே காலையில் காலையில் அரைச்சி அரைச்சி குடிச்சுக்கிற, அதனால அப்படியே ஒல்லியாக ஸ்டிப்பாக இருக்க. ஆ ஒல்லி குச்சி மாதிரி இருக்கு.
அத்தை என்ன சொல்றீங்களே, உங்களுக்கு பல்லு இம்புட் பல்லு இருக்குல்ல, அதில் ரெண்டு பல்லு கடவா பல்லு மட்டும் போனா என்னவா, நாலு பல்லு போகக்கூடாதா?